நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மாவட்ட திமுக சட்டத்துறை மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட திமுக வக்கீலணி ஆலோசனை கூட்டம் கோவையில் நேற்று நடந்தது. அதில் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசினார். கோவை மாவட்டம் திமுகவின் உருக்கு கோட்டையாகியுள்ளது என மின்துறை அமைச்சர் பேசினார். வாய்ஸ் ஆஃப் கோவை அமைப்பு சார்பில் விழித்திடு எழுந்திடு உறுதியாக இரு என்ற தலைப்பில் A three awake arise arrest மாநாடு கோவை கொடிசியா இ ஹாலில் வரும் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி என இரு நாட்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.